அண்ணாமலை சொல்றது நியாயம் தானே?
ம்.
அவர் உழைப்புல வந்த ஓட்டுக்கு ஏதோ நாலு பேர் எம்எல்ஏ ஆனா போதுங்கிற லெவல்ல நாலு பேர் கொடுக்கறத கொடுங்க, ஏன் சீட்டை மட்டும் கொடுங்க, எனக்கு ஏன் தொகுதியில நான் ஜெயித்திரணும், அது போதுங்க.
ம்.
யார் எப்படி எக்கேட கெட்டா என்ன, தொண்டர்கள் உழைப்பு எப்படி போனா என்னன்னு சொல்றத தொண்டர்களை ஏத்துக்குவாங்களா? அண்ணாமலை சொல்றதை தொண்டர்களை ஏத்துக்குவாங்களா? நீங்க வந்து வெறும் முப்பது சீட்டு கொடுத்தீங்கன்னா அந்த பதினொன்னு புள்ளி நாலு சதவீத வாக்குல நாலு சதவீதம் தான் எடப்பாடிக்கு வரும், மீதி நாலு சதவீதம் seeman க்கு போயிடும். யார் வேணாலும் என்கிட்ட நேருக்கு நேர் உட்காரு, தொகுதி வாரியா நான் சொல்றேன். தஞ்சாவூர்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன ஓட்டு கிடைச்சி, இப்ப என்ன ஓட்டு கிடைச்சி, யாரால கிடைச்சுன்னு ஆதாரத்தை சொல்றேன். இது மனச்சாட்சி இல்லாம ரங்கராஜ் பாண்டே மறைக்கிறாரு. அறிவு நாணயமற்ற செயல் ரங்கராஜ் பாண்டே இதை மறைக்கிறது. கோலாகல சீனிவாஸ் மறைக்கிறாரு. அயோக்கியத்தனமான செயல். எடப்பாடிய தற்கூரின்னு சொல்லி எடுத்த ஓட்டு, அந்த ஓட்டுக்கும் இந்த ஓட்டுக்கும் தொகுதி வாரியா வித்தியாசம் இருக்குது. நான் ஆதாரத்தோட ஒவ்வொரு பார்லிமெண்டையும் வச்சு நெத்தி பொட்டுல அடிக்கிற மாதிரி விளக்கி சொல்ற தயாரா இருக்கிறேன். நேர்மையானவர்னா சாணக்கியாவில ரங்கராஜ் பாண்டே வீடியோ போடணும், சும்மா மறைச்சுக்கிட்டு பிரார்த்தனைகளை பண்ணிட்டு தெரியக்கூடாது. நம்மளும் பிஎம்ஓட்ட சொல்லிட்டோம், அமித்ஷாட்ட சொல்லிட்டோம், நட்டா சந்தோஷ்ட சொல்லிட்டோம். நிலைமை இதுதான். அந்த பலத்துக்குரிய சீட்டு கிடைக்கலன்னா அந்த வாக்குகள் seeman க்கு போகும், ஸ்டாலினுக்கு போகும். அதையும் பிஎம்ஓக்கு நாங்க ரிப்போர்ட் பண்ணிட்டோம். திருமாவளவன் இதெல்லாம் பொய் சொல்றாருங்க. ரவிக்குமார் என்ன சொன்னாரு? அதிமுக மோசமான சனாதன கட்சி, அது ஒரு ஜாதி கட்சின்னு சொன்னாரா இல்லையா? மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை இல்ல, seeman தான் அதுக்குள்ள போய் நிற்கிறாரு. இன்னைக்கு seeman தான் ஆலய நுழைய சொன்னார்.
ம்.
இதை திருமாவளவன் எங்கேயாவது மனப்பூர்வமா பாராட்டி இருக்கிறாரா, பேசியிருக்கிறாரா? விஜய பாராட்டுவார் ஏதாவது? அது மட்டுமல்ல, என்கிட்டே திருமாவளவன் பேசும்போது, என்கிட்ட seeman பேசும்போது, திருமா அண்ணன் வந்து திமுக இருந்ததானா ஜெயிக்க முடியும்னா வேற எங்க போனாலும் அவர் ஜெயிக்க முடியாது, அங்கதான் இருப்பார், நீங்க பாருங்க நான் என்கிட்டே seeman சொன்னார். அண்ணே நீங்க வந்து சிவந்தியாயத்தை நான் சரத்குமார் எல்லாத்தையும் வீழ்த்தி நாடார்கள் இப்படித்தான் ஓட்டு போடுவீங்கன்னு தோக்கடிச்சு விட்டீங்களேன்னாரு. அண்ணே நான் தோக்கடிக்கலன்னே, கருத்து தோக்கடிச்சதுன்னே.
ம். ம்.
ஏன் சொன்னாங்கன்னா, இதே ரவீந்திரன் துரைசாமி மற்ற ஜாதிகளை ஜெயலலிதாவுக்கு ஜாதி அரசியலுக்கு எதிராக திருப்பிடுவான்னு அச்சப்பட்டு சொன்னாங்க.
ம்.
ரங்கராஜ் பாண்டே மனச்சாட்சி இருந்தா இந்த உண்மையை பேசுங்க, நீங்க மனச்சாட்சியற்றவராட்டு இருக்கக்கூடாது.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
கூட்டணி ஆட்சி என்ற வார்த்தை வந்து தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் வலுப்பெற்று வருகிறது. திருமா முதல் அமித்ஷா வரை கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. கூட்டணி ஆட்சின்றது தமிழ்நாட்டில் சாத்தியமா சவாலா என்ற கேள்வி இயல்பா எழுது. எப்படி பாக்குறீங்க?
இப்ப திமுக அணியில யாரு ஸ்டாலின் கூட்டணி ஆட்சி கேட்கறாங்க?
திருமாவளவன் கேட்கிறாரு.
எங்க கேட்கிறாரு?
இல்லை, இதுக்கு முன்னாடி அவருடைய கொள்கையா இருந்தது.
சும்மா தெருவில் பேசுறது பேச்சாப்பா?
ம்.
அது கொள்கை, அதுக்குள்ள காலகட்டம் இப்போ வரலங்கிறாரு.
ம்.
அப்போ நம்ம யதார்த்தத்தில் பார்க்கணும்.
ம்.
ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட்டு எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு யாருமே ஸ்டாலின்ட்டு அதை கேட்கல.
ம்.
ராகுல் காந்தி கேட்குறாரா? சோனியா காந்தி முன்னாடி கேட்டாங்களா?
இல்லை,
திருமாவளவன் ஆறு சீட்டை வாங்கிட்டு போகல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில்.
வாங்கிட்டு போனார்.
சீட்டை ஜாஸ்தி கொடுங்கன்னு ஒரு எண்ண ஓட்டத்தில் வராங்களே தவிர கூட்டணி ஆட்சிங்கிறத திமுகட்ட யாரும் கேட்கல.
ம். ம்.
கூட்டணி ஆட்சி பற்றி வெளியே பேசுகிறாங்க.
ம்.
ஒன்றுமில்லாதவங்க வந்து கூட்டணி ஆட்சி நான் தரேன்னு விஜய் சொன்னால் விஜய் கூட யார் போயிருக்கா? பல நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved Vijay கூட கூட்டணி ஆட்சின்னு சொன்னதில் யார் போயிருக்கா?
ம். ம்.
கிருஷ்ணசாமி கூட விஜயை ப்ரியாரிட்டியாக வைக்கல, ஒரு ஆப்ஷனாக வச்சு அது நல்ல விஷயம்னு பேசியிருக்கிறாப்புல.
ம். ம்.
வேற யாராவது கூட்டணி ஆட்சி சொல்லக்கூடிய விஜய தலைவராக ஏற்றுக்காங்களா? seeman சொன்னார்ல, தம்பி விஜயகாந்தாவது எட்டு பத்து அஞ்சுன்னு பலத்தை நிரூபித்தவர், அவராவது ஒரு மக்கள் நல கூட்டணி ஆரம்பி இது ஃபார்ம் பண்ணார்.
ம்.
பலம் நிரூபிக்காத உன் கூட ஒரு பயம் வரமாட்டானார்.
ம்.
சும்மா நீ கற்பனையாக கண்ட கப்சாக்களை பத்திரிகைகளை ரீல் ரீலாக கலர் கலராக மாநாடு நடத்துலேருந்தே விட்டுட்ருக்கீங்க.
ம்.
ஏதாவது டேங்கிபிளாக நடந்திருக்கா? ஏதாவது உண்மைத்தன்மை வந்திருக்கா? அத்தனையும் பொய் பொய், மோசடி மோசடி மோசடி, ஃப்ராடுத்தனம். யார் கூட்டணி ஆட்சிக்கு விஜய்கிட்ட வந்திருக்காங்க? யாரும் இல்லை. அப்போது எடப்பாடி கிட்ட கூட்டணி ஆட்சிங்கிறதுல பாஜக பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் சொல்லவா வேண்டாமாங்கிற இதில் ஒரு இருதலைக்குள்ளி எறும்பாட்டு, அந்த பக்கமாக இந்த பக்கமானு தெரியாமல் அதில் இருக்கிறாங்க.
ம்.
அண்ணாமலை கூட்டணி ஆட்சிக்குள்ளே போகலை. என் பலம் இவ்வளவு, நான் நிரூபித்த பலம் இவ்வளவு, நான் இந்த கட்சியில் பொன் ராதாகிருஷ்ணன் அஞ்சு புள்ளி அஞ்சு நிரூபிக்கும் போது நான் பதினொன்று புள்ளி நாலு நிரூபித்தவன்.
ம்.
தமிழிசை அம்மையார் மூணு புள்ளி ஏழு நிரூபிக்கும் போது நான் வந்து பதினொன்று புள்ளி நாலு நிரூபித்தவன். தாமரையில் நம்ம நியாயத்தை பேசணும். பொன் ராதாகிருஷ்ணனும் தமிழிசையும் இந்த நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். ஒருத்தர் ராஜாக்குமலை யூனியனை சேர்ந்தவங்க, ஒருத்தர் அகதீஸ்வரர் யூனியனை சேர்ந்தவங்க, நான் சாமிதோப்பை சேர்ந்தவன். எங்கள் பகுதி தான் எல்லாருக்குமே, நம்மளும் நம்ம இந்த நாடார் சமூகம் தான்.
ம்.
பட் நியாயத்தை பேசணும். அந்த நியாயத்தின் அடிப்படையில் பார்த்தா பதினொன்று புள்ளி நாலு சதவீதத்துக்கு உரிய சீட்டை வேணும்னு மோடிக்கிட்ட சொல்லி எடப்பாடிக்கு பலம் வந்து பத்தொம்பது புள்ளி நாலு தான். அவர் seeman க்கு கீழே விளவங்கோட்டில் போயிட்டார், நாலாவது இடம் போயிட்டார். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே இருந்த seeman விளவங்கோட்டில் எடப்பாடியை நாலாவது தள்ளி அவர் மூணாவது இடத்துக்கு seeman வந்துட்டார்.
ம்.
கன்னியாகுமரியில் seeman க்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது, எடப்பாடியும் கிடை கிடையாது. லீடர்ஷிப் வெயிட்டில் seeman மூணாவது வந்துட்டார், கூட்டணி இல்லாமலே வந்துட்டார், எடப்பாடி நாலாவது போயிட்டார்.
ம்.
புதுச்சேரியில் அதிமுக எடப்பாடி நாலாவது போயிட்டாப்புல. அண்ணா அதிமுக முத முத ஆட்சி அமைச்ச இடம், ரெட்டையில ஆட்சி அமைச்ச இடம், அங்கேயே ரெட்டையிலே நாலாவது தள்ளிட்டார் seeman ங்கிறதெல்லாம் பிஎம்ஓக்கு அவர் சொல்கிறார்.
ம்.
திருநெல்வேலியில் எட்டு சதவீதம் தான் எடப்பாடி கூட்டணி இருந்தது. தென்காசியில் கிருஷ்ணசாமிக்கு பத்து சதவீதமும் தேமுதிகவுக்கு அஞ்சு சதவீதம் இல்லைன்னா எடப்பாடிக்கு வெறும் அஞ்சு சதவீதம் தான் தென்காசியில்.
ம்.
இப்படி ஒவ்வொரு இதையும் விருதுநகரில் எடப்பாடிக்கு ஓட்டு பத்து சதவீதம் தான், மீதி ஓட்டெல்லாம் விஜயபிரபாகரனுக்கு ஓட்டு. மதுரையில் ப்ரொஃபஸர் சீனிவாசன் கிட்ட மூணாவது போயிட்டார். இப்போ சீனிவாசன் எடப்பாடிக்கு ஆதரவாக பேசுகிறாரு, அது வேற விஷயம், அது அவருக்கு உரிமை.
ம்.
பட் அண்ணாமலை இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்படியே எடுத்து கொடுக்குறாரு. இங்கே கோயம்புத்தூரில் விஜயகாந்த் இல்லாமல் வைகோ இல்லாமல் முப்பத் முப்பத்தஞ்சு சதவீத ஓட்டுக்கு மேலே வந்துட்டு மூணாவது போயிட்டு, வேலுமணி போன்ற பவர் இருந்தும் வேலுமணியே அந்த இடத்துல காலியாகி மூணாவது போயிட்டு ரெட்டையில், நீலகிரியில் மூணாவது போயிட்டு ரெட்டையில், இது எல்லாமே கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி லீடர்ஷிப் ஓட்டு வேற, இப்போ லீடர்ஷிப் ஓட்டு வேறன்னு தஞ்சாவூரில் எந்த ஓட்டு வந்திருக்கு, ராமநாதபுரத்தில் எந்த ஓட்டு வந்திருக்குன்னு ஒவ்வொன்றையும் துல்லியமாக எடுத்து கொடுக்குறாரு. அதில் வந்து எந்தெந்த ஓட்டை அண்ணாமலை எப்படி கொண்டு வந்தாருன்னு தெரியுது.
ம்.
முக்குலத்தோர் ஓட்டை ஒரு நூறு முக்குலத்தோருக்கு நாற்பது முக்குலத்தோரை ஓபிஎஸ்ஸை மையமாக வச்சு தினகரன் இருக்கிறாரு. பட் என்னாலும் ஓபிஎஸ் தான் இரட்டை தலைமையாக லீடர்ஷிப்பில் இருந்தவர்.
ம்.
ஒரு சீட்டு அவர் நின்னாலும் தினகரன் ரெண்டு சீட்டு நின்னாலும் ஓபிஎஸ் தான் பதிமூணு சதவீத எடப்பாடி ஓட்டை காலி பண்ணி அதில் ஒரு குறிப்பிடத்தக்க பகுதியை பாஜகவுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாரு.
ம்.
அண்ணாமலைக்கு ராஜேந்திரமும் வியூகமும் தான் அதுக்கு காரணம்.
ம்.
இருபத்தி நாலுக்கு மேலே ஓபிஎஸ்கிட்டையும் தினகரன்கிட்டையும் அதிமுக வந்துருன்னு அவர் பேசி அடித்து அதை கொண்டு வந்தார். ஸோ இந்த ஓட்டுக்கு பதினெட்டு இருபது அல்லது அதிமுக தாமரை பதினொன்று புள்ளி நாலு, ரெட்டையில் பத்தொம்போது புள்ளி நாலு, இதற்கான ஒரு இதை தொகுதி பங்கீட்டில் வேணும்னு கேட்குறாரு.
ம்.
ஸோ கூட்டணி ஆட்சிங்கிறத விட முதல்ல பலத்துக்குரிய சீட்டு வேணும்னு அண்ணாமலை கேட்குறாரு. அண்ணாமலை ஒன்றும் தமிழிசை, சிபிஆர், இவர் வேல்முருகன், இல கணேசன்ஜி, பொன்னாறு, தமிழிசை அல்ல. ப பதினொன்று புள்ளி நாலு ரெட்டை இலக்கத்தில் பாஜக கொண்டு வந்தவர். எடப்பாடி ஒன்றும் எம்ஜிஆர் ஜெயலலிதா அல்ல. முப்பது சதவீதத்துக்கு கீழே அவங்க போகாத போது இருபது கீழே பத்தொம்போது புள்ளி நாலுக்கு போனவர் எடப்பாடி பழனிசாமி. இந்த நெருக்கடியை அண்ணாமலை கொடுத்துட்டு இருக்காரு. நாங்கள் மோடிக்காக பிஎம்ஓக்கு எழுதியிருக்கிறோம், இவருக்கு சீட் ஷேரிங்கில் இவரை கோட்டை விட்டா இருபத்தொம்போதில் கலத்தி விட்டுருவார், இருபத்தி ஒன்று தோல்விக்கு பாஜக காரணம்னு இருபத்தி நாலில் கலத்தி விட்டுவாருங்கிறத சொல்கிறோம். ஸோ சீட் ஷேரிங் முடிஞ்ச பிறகு தான் கூட்டணி ஆட்சி அந்த இதெல்லாம் சொல்ல முடியும்.
புரியுது. ஆனா இது கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதுங்களா? ஏன்னா இப்பதான் கூட்டணியை கஷ்டப்பட்டு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்துல இப்படி ஒரு எங்களுக்கு இதுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுங்க, பதினோரு விழுக்காட்டுக்கு இவ்வளவு சீட்டு கொடுங்கன்னு கேட்கறது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் வாதமா இருக்காதா? அண்ணாமலை அதை முயற்சிக்கிறாரா?
அண்ணாமலை சொல்கிறது நியாயம் தானே?
ம்.
அவர் உழைப்பில் வந்த ஓட்டுக்கு ஏதோ நாலு பேர் எம்எல்ஏ ஆனால் போதுங்கிற லெவலில் நாலு பேர் கொடுக்கறத கொடுங்க, ஏன் சீட்டை மட்டும் கொடுங்க, எனக்கு ஏன் தொகுதியில் நான் ஜெயித்திரணும், அது போதுங்க, யார் எப்படி எக்கேட கெட்டா என்ன, தொண்டர்கள் உழைப்பு எப்படி போனா என்னன்னு சொல்கிறத தொண்டர்களை ஏற்றுக்குவாங்களா?
ம்.
அண்ணாமலை சொல்கிறத தொண்டர்களை ஏற்றுக்குவாங்களா? அண்ணாமலை சொல்கிறத தான் அந்த பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்காளர்களும் ஏற்றுக்குவாங்க.
ம்.
நீங்கள் வந்து வெறும் முப்பது சீட்டு கொடுத்தீங்கன்னா அந்த பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கில் நாலு சதவீதம் தான் எடப்பாடிக்கு வரும், மீதி நாலு சதவீதம் seeman க்கு போயிடும், மீதி வந்து மு க ஸ்டாலினுக்கு போயிடும்.
ம். ம்.
கலைஞரும் வாஜ்பாயும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள்னு ரெண்டாயிரத்தி பதினாறு நிரூபிக்கப்பட்டது.
ம்.
அதே மாதிரி மோடி தலைமைக்கு போன ஓட்டில் ஒரு பகுதி ஸ்டாலின் தலைமைக்கும் போயிடும். நீங்களே பதினொன்று புள்ளி நாலுக்கு பாஜக ஒருத்து இல்லை, அது ஒரு நாலு சதவீதம் ஒருத்துன்னு இந்த ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாசன், இன்னும் ஒரு சிலர் சொல்கிற மாதிரி, அது அவங்க கருத்து சொல்கிற மாதிரி நீங்கள் குறைஞ்ச சீட்டு போச்சுன்னா பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கில் குறைஞ்ச பர்சன்டேஜ் தான் ஓட்டு வரும், மீதி சீமானுக்கு போயிடும்.
ம்.
ஏற்கனவே ஈரோடு கிழக்கில் நிற்காததே seeman ஏறிட்டார். அது அண்ணாமலைக்கே வீக்னஸ் தான்.
ம். ம்.
நம்ம அண்ணாமலையை பற்றி சொன்னாலும் அந்த ஈரோடு கிழக்கு வீக்னஸ் அண்ணாமலையும் சேர்ந்து சாரும். அது நம்ம ஆணித்தரமாக சொல்லிடுறோம், ஆர்கே நகர் சொல்கிற மாதிரி.
ம். ம்.
ஸோ அந்த ஓட்டே வராதே. அப்போ விழுந்த பதினொன்று புள்ளி நாலு வரணும்னா ரெண்டு ரெட்டலைன்னா ஒரு தாமரை வேணும், அல்லது பதினொன்று புள்ளி நாலில் வரும் நாலு சதவீதம் தான் வரும், மீதி நாலு நியர்லி ஃபோர் வந்து இவர் சீமானுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் போகும்.
ம். புரியுது. இப்போ அண்ணாமலை சொல்ற வாதத்தின்படி பார்த்தாலே ஒரு அறுபதோ எழுபதோ சீட்டு வந்து பாஜகவுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். அப்போ அது கொடுத்தாலே ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு கொடுக்க வேண்டிய அவசியம் வந்துரும்ல.
அதுதான் நீங்கள் வந்து ஆட்சியில் அதிகாரம்லாம் ங்கிறவெல்லாம் மென்ஷன் பண்ணாண்டாம், பலத்துக்கேற்ற பங்கீடு அவ்வளவுதான்.
ம். ம்.
அந்த பங்கீடு இருந்தாலே போதும்.
ம். சார், இப்படி ஒன்று நடந்தா தமிழ்நாட்டில் வந்து இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம் தொங்கு சட்டமன்றம் அப்படின்றது அப்படி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
அதெல்லாம் மக்கள் தீர்ப்பளிக்கட்டு, கற்பனைகள் எப்படி போகட்டு.
ம். ம்.
முதல்ல சீட் ஷேரிங் முக்கியம்.
ம்.
பத்து சதவீத வாக்காவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாமரை எடுக்கணும், பாஜக எடுக்கணும்.
ம்.
அப்போந்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்குள்ளே பாஜகவுக்கு ஒரு பார்கெனிங் இருக்கும். மோடி பிரதமர்னு நாலாவது முறை வர்றதுக்கும் அது தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பலத்தை கொடுக்கும்.
ம்.
அதுதான் நம்ம நோக்கம். இங்கே சில கூமுட்டைங்க அண்ணாமலைக்கு உழைப்பை விற்று பிழைக்கலான்னு நினைக்கிறவங்க என்னவா பேசிட்டு தெரிவாங்க, முப்பது சீட்டு பாஜகவுக்கு போதாதுன்னு.
ம். ம்.
அந்த கூமுட்டை கேஸுங்க அப்படி தான் பேசும்.
ம்.
பட் அண்ணாமலைக்கு உழைப்புக்குரிய இடங்கள் கிடைக்கலன்னா அது சீமானுக்கு லாபம், ஸ்டாலினுக்கு லாபம்.
இப்போ வந்து இந்த சீட் ஷேரிங் பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன சார் வந்து? ஏன்னா கூட்டணி இன்னும் பிரிக்கிறதுக்கு சீட் ஷேரிங்க்கு இன்னும் டேட் இருக்கு. அதுக்குள்ளே இதை பற்றி பேசுறதுக்கு கூட்டணிக்குள்ள பல குழப்பங்கள் ஏற்படுதுல்ல. ரெண்டு பக்கம் இருக்கிற தலைவர்களும் மாறி மாறி பேசிக்கிறாங்கல்ல.
எங்க அந்த பதினொன்று புள்ளி நாலு சதவீதத்தில் ஒரு நாலஞ்சு சதவீத ஓட்டு அண்ணாமலைக்கு ஓட்டே இருக்குதுன்னு மோடிக்கே தெரியுங்க.
ஓ,
அண்ணாமலை இல்லைன்னா அந்த ஓட்டு வராதுன்னு தெரியுங்க.
ஒரு யங்ஸ்டர்ன்றதுனால வந்த ஓட்டு.
நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலு ஓட்டின் தன்மை தெரியும்.
ம்.
எடப்பாடி பச்சை பொய்ய புழுகிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு ஓட்டு வேற, இருபத்தி நாலு ஓட்டு வேற. யார் வேணாலும் என்கிட்ட நேருக்கு நேர் உட்காரு, தொகுதி வாரியா நான் சொல்றேன். தஞ்சாவூர்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன ஓட்டு கிடைச்சி, இப்போ என்ன ஓட்டு கிடைச்சி, யாரால கிடைச்சுன்னு ஆதாரத்தை சொல்றேன். இப்போ ஓபிஎஸ்ஆல, வைத்தியலிங்கத்தால, தென் டிடிவி தினகரனால ஓட்டு ஏறி இருக்கு. திருநெல்வேலியில் ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன கிடைச்சிது, இருபத்தி நாலில் என்ன கிடைச்சுன்னு ஆதாரத்தை சொல்றேன். இப்போ ஓபிஎஸ்ஆல, இவர் நயினார் நாகேந்திரனால, யார் யாரால, அண்ணாமலையால அந்த ஓட்டு ஏறி இருக்குது. இந்து நாடார்கள் அண்ணாமலை லீடரா நம்பி போட்டு போட்டிருக்கான்.
ம்.
வா கண்ணங்குளத்துக்கு வா, கூடங்குளத்துக்கு வா, செட்டிக்குளத்துக்கு வா, சிதம்பரம் சிதம்பரத்துக்கு வா. அவன் அண்ணாமலை லீடரா சொல்றானா, தமிழிசை பொன்னார லீடரா சொல்றானா கேட்டு பாரு. அப்போ இன்னைக்கு விழுந்த ஓட்டுல நாலஞ்சு சதவீத ஓட்டு அண்ணாமலையால விழுந்தது. இது மனச்சாட்சி இல்லாம ரங்கராஜ் பாண்டே மறைக்கிறாரு. அறிவு நாணயமற்ற செயல் ரங்கராஜ் பாண்டே இதை மறைக்கிறது. கோலாகல சீனிவாஸ் மறைக்கிறாரு. அயோக்கியத்தனமான செயல்.
தென் இன்னும் எல்லார் பேரையும் சொல்லி எனக்கு மறைக்கிறவங்க அது அறிவு நாணயமற்ற செயலில் ஈடுபடுறாங்க.
ம்.
மோடிக்கு தெரியும் அந்த ரெண்டாயிரத்தி ப பதினாலு பத்தொன்பது சதவீத ஓட்டும் இருபத்தி நாலு பதினெட்டு சதவீத ஓட்டும் விஜயகாந்த் இல்லாமல் வைகோ இல்லாமல் ஈஸ்வரண்ணம் இல்லாமல் இப்போ எடுத்த ஓட்டு. இப்போ இந்த ஓட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறதுல ஓபிஎஸ் டிடிவி உள்ள வராங்க. பாமக அன்னைக்கு பண்ண கான்ட்ரிபியூஷன் இன்னைக்கு பண்ணலை. ஒவ்வொரு மக்களவை தொகுதி வாரியாக எடுத்து நான் பேச தயாராக இருக்கிறேன்.
ம்.
சிதம்பரம் தொகுதி வாரியாக எடுத்து பேச தயாராக இருக்கிறேன். யார் வாரா உட்காரு, அண்ணாமலைக்கு வாக்கு வலிமை எவ்வளவு வந்திருக்குங்கிறத நான் நிரூபிக்க தயாராக இருக்கிறேன். ஜெயலலிதா ஊழல்வாதின்னு சொல்லி எடுத்த ஓட்டு, பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவரை கண்டு பெருஞர் அண்ணா பெருந்தகை பயந்து ஓடிட்டாருன்னு சொல்லி எடுத்த ஓட்டு. நான் அதில் எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு, அதை நான் இப்போ சொல்ல விரும்பல, சேம் சைட் கோல் போட விரும்பல. பட் அந்த ஓட்டை அப்படி எடுத்த ஓட்டு தாங்கிறது வெளிப்படையான உண்மை.
ம்.
எடப்பாடியை தற்கூரின்னு சொல்லி எடுத்த ஓட்டு, அந்த ஓட்டுக்கும் இந்த ஓட்டுக்கும் தொகுதி வாரியா வித்தியாசம் இருக்குது. பொத்தாம் பொதுவாக எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு போயிட்டாரு, ஊடகத்தில் நாலு பேர் பேசிட்டு திர்றாங்க.
ம்.
நான் ஆதாரத்தோட ஒவ்வொரு பார்லிமெண்ட்டையும் வச்சு நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி விளக்கி சொல்ற தயாராக இருக்கிறேன். நேர்மையானவர்னா சாணக்கியாவில் இவர் ரங்கராஜ் பாண்டே வீடியோ போடணும், சும்மா மறைச்சிக்கிட்டு ஃப்ராடுத்தனங்களை பண்ணிட்டு தெரியக்கூடாது. அண்ணாமலைக்கு உழைப்பில் கிடைச்ச ஓட்டு அந்த ஓட்டு, அந்த ஓட்டில் நாலஞ்சு செய்த வாக்கு அண்ணாமலைக்கே இருக்குது. ஸோ அதனால அவர்
மோடிக்கும் அதுல பங்கு இருக்குன்றது பெரிய பிளஸ்ஸா இருக்குல்ல.
மோடிக்கு பதினாலில் உள்ள ஓட்டுலையும் பங்கு இருக்குது, இருபத்தி நாலில் உள்ள ஓட்டுலையும் பங்கு இருக்குது.
ம். ம்.
மோடி பிரதமர்னு எடுத்த ஓட்டு தான்.
இருபத்தாறு மோடி பிரதமர் இல்லைல்ல, அப்போ அவங்க அதை கேட்கறது நியாயமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
யாரு கேட்கறது?
பாஜக கேட்கறது நியாயமா இருக்குமா? மோடி பிரதமர்னு வாங்கின ஓட்டு பதினோரு விழுக்காடு, இருபத்தாறுல இங்க சட்டமன்ற தேர்தல், எடப்பாடி பிரதமர்னு எடப்பாடி முதல்வர்னு சொல்லிட்டு வாங்குறோம்.
ஏங்க விளவங்கோட்டில் நாலாவது போயிருக்கிறாரு, அதுக்கு என்ன சொல்றீங்க? ரங்கராஜ் பாண்டே பதில் சொல்ல சொல்லுங்க. விளவங்கோட்டில் எடப்பாடிக்கு லீடர்ஷிப் இருந்ததுன்னா ஏன் நாலாவது போனார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் பார்லிமெண்ட்ல தோக்குறாரு. இதே திருவட்டாரில் கேமச்சந்திரன் நாயர் சிபிஎம் அதிமுக கூட்டணி ஜெயிக்கிறாப்புல, பனைமரத்துப்பட்டியில் ராஜாராம் ஜெயிக்கிறாரு. ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலே வன்னியர்கள் ஆதரவில் வட தமிழகத்திலையும் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஆதரவில் தென் தமிழகத்திலையும் எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டெல்லாம் இல்லை, வன்னியர் ஆதரவு தேவேந்திரகுல வேளாளர் ஆதரவில் ஜெயித்து இடைத்தேர்தலில் ஜெயித்து ஆட்சியை காப்பாற்றல.
ம். ம்.
பாராளுமன்றத்தில் தோக்கும் போது இப்போ பாராளுமன்றத்தில் தோத்த நீங்கள் ஏன் விளவங்கோட்டில் நாலாவது போனீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க.
ம்.
கோலாகல சீனிவாஸ் பதில் சொல்லிட்டு ஏன் இப்போ பாஜக இருக்கக்கூடிய எடப்பாடிக்கு பாதம் தாங்கிகள், எடப்பாடியின் பாதம் தாங்கிகள் அதிமுக நாலாவது போச்சுன்னு பயிர் சொல்லிட்டு அண்ணாமலை கேட்கிறாரு, பிஎம்ஓட்ட சொல்றாரு. அண்ணாமலை பெரிய அலர்ட்டா இருக்கிறாரு.
ம்.
பத்து சதவீதத்துக்கு குறைவா வாக்கெடுத்தா இருபத்தொம்போதுல கலத்தி விட்டுருவாரு எடப்பாடிங்கிறது.
ம்.
நம்மளும் பிஎம்ஓட்ட சொல்லிட்டோம், அமித்ஷாட்ட சொல்லிட்டோம், நட்டா சந்தோஷ்ட சொல்லிட்டோம்.
ம்.
நிலைமை இதுதான். அந்த அந்த பலத்துக்குரிய சீட்டு கிடைக்கலன்னா அந்த வாக்குகள் சீமானுக்கு போகும், ஸ்டாலினுக்கு போகும். ஏற்கனவே ஆறு சதவீத மோடிக்கு விழுந்த வாக்குகள் ஒரு நாணயத்தின் இரு பக்கமாட்டு மோடியும் கலைஞரையும் பார்த்து கலைஞருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல பேருக்கு தான் ஆதாரம். அதையும் பிஎம்ஓக்கு நாங்கள் ரிப்போர்ட் பண்ணிட்டோம், தரவுகளோட பேசுகிறோம்.
திருமாவளவன் அவர்கள் வந்து நேற்றைய தினத்துல தொடர்ந்து மூணு பிரஸ் மீட் கொடுத்தார். மூணு பிரஸ் மீட்ல வெவ்வேறு விதமா பேசினார். கடைசியா ஒரு மேடையில பேசுறப்போ சொல்லியிருந்தாரு, அதிமுகவோடு கூட்டணிக்கு போங்கன்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்க, போகலாம், ஆனா அங்க பாஜகவும் பாமகவும் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. பாஜக பாமகவை திருமாவளவன் எப்படி பார்க்குறீங்க?
திருமாவளவன் இதெல்லாம் பொய் சொல்றாருங்க. ரவிக்குமார் என்ன சொன்னாரு? அதிமுக மோசமான சனாதன கட்சி, அது ஒரு ஜாதி கட்சின்னு சொன்னாரா இல்லையா? மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையில seeman தான் அதுக்குள்ள போய் நிற்கிறாரு. இன்னைக்கு seeman தான் ஆலய நுழைவு சொன்னார்.
ம்.
இதை திருமாவளவன் எங்கேயாவது மனப்பூர்வமா பாராட்டி இருக்கிறாரா, பேசியிருக்கிறாரா? விஜய பாராட்டுவார் ஏதாவது?
ம்.
மேல்பாதி மங்கலம் ஆலய நுழைவுக்கு seeman தான் அடிச்சு கவர்மெண்ட் அதுக்கு ஆன்சர் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதை எங்கேயாவது திரும்ப பேசியிருக்கிறாரா? அந்த மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்துல அதிமுக பற்றி ரவிக்குமார் என்ன சொன்னாரு? திருமாவளவன் மனச்சாட்சிக்கு அதை விட்டுறேன். மீண்டும் சொல்றேன், சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலே மட்டும் முப்பத்தைந்து சதவீத வாக்கு எப்படி அதிமுக ரெட்டலை கிடைச்சது?
ம்.
இதை எம்ஜிஆர் ஓட்டு, ரெட்டலை ஓட்டு, ஜெயலலிதா ஓட்டா? அர்த்த பழசான பன்னாசு விஷயங்களை முட்டா முட்டாள்தனமாக ரூம்லேருந்து பேசிக்கிட்டு இருப்பான். கிடையாது. பத்து புள்ளி அஞ்சுக்காக விழுந்த ஓட்டு, சி வி சண்முகம் ஒரு லீடர்னு விழுந்த ஓட்டு.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே Balakrishnan C P M secretary, state secretary ஐயா தோழர்கிட்ட கேளுங்க, கிராமம் கிராமம் வன்னியர் சமூக மக்கள் வந்து பாமகவுக்கு ஓட்டு போட்டவங்க ரவிக்குமாரை ரெட்டலை தான் தோக்கடிக்கும், திருமாவளவனை ரெட்டலை தான் தோக்கடிக்கும்னு ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
பூத் வைஸ் வாரேன், செக்மெண்ட் வைஸ் வாரேன், எந்த ஓட்டு எப்படி வந்துங்கிறதுக்கு நான் ஆதாரத்தோட வாரேன். அப்ப திருமாவளவன் எதிர்ப்பு ஓட்டு, விசிகா எதிர்ப்பு ஓட்டு, எலித்தவளை கூட்டணி ஆயிருமே, வீணா போயிருமே, பத்து வருஷம் அரசியல் திருமாவளவனுக்கு போயிருமே.
ம்.
இதெல்லாம் அவர் அதிமுக கிட்ட ஒன்றும் போக மாட்டார். இதெல்லாம் அவருக்கும் தெரியும், ரவிக்குமாருக்கும் தெரியும், வன்னியரசுக்கும் தெரியும், இவர் எங்க ஒரு தம்பி ஆளூர் ஷா நவாஸுக்கும் தெரியும், பாலாஜிக்கும் தெரியும், எல்லா சகோதரர்களுக்கும் பனையூர் பாபுக்கும் தெரியும், அத்தனை விடுதலை சிறுத்தைகள் சகோதரர்களுக்கும் தெரியும். சும்மா திமுக அண்ணா திமுக அரசியல்னு ஒரு ஒரு பம்மாத்தை காட்டணும், சீமானுக்கு வளர்ச்சி அதனால தடைப்படுமான்னு யோசிக்கணும், அல்லது விஜயை பற்றி பேசி சீமானுக்கு வளர்ச்சியை தடை பண்ணிடலாமான்னு யோசிக்கணும். இந்த அரசியலை தான் பண்றாங்க. திருமாவளவன் தெளிவான ஆளு. seeman அன்னைக்கே சொன்னார், விஜய் கூடெல்லாம் பல நிரூபிக்காத விஜய் கூடெல்லாம் திரும்ப போக மாட்டார், எங்கள் அண்ணன் திமுகவிலிருந்து ஜெயிக்க தான் பார்ப்பாருன்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, என்கிட்டே திருமாவளவன் பேசும்போது, என்கிட்டே seeman பேசும்போது, திருமா அண்ணன் வந்து திமுகவில் இருந்ததானா ஜெயிக்க முடியும்னா வேறு எங்கே போனாலும் அவர் ஜெயிக்க முடியாது, அங்கே தான் இருப்பார், நீங்கள் பாருங்க நான் என்கிட்டே seeman சொன்னார். ஸோ தொடர்ந்து ஜெயித்திருக்கூடிய இடத்துல தான் இருப்பாருங்கிறது அவருக்கு தெரியுது.
ம்.
ஏன் விக்கிரவாண்டியில் எடப்பாடி பழனிசாமி ஏன் ஓடினாருங்கிறது சீமானுக்கு தெரியாதா?
ம்.
இல்லை திருமாவளவனுக்கு தெரியாதா?
ம்.
திருமாவளவன் சொல்லிட்டு விக்கிரவாண்டி களத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி வராமல் ஏன் ஓடினாருன்னு திருமாவளவன் ஒரு பேட்டியில் சொல்லிட்டு, நான் சொல்கிறேன், ராமதாஸுக்கு ராமதாஸ் அன்புமணி பாமகவுக்கிட்ட வந்து பத்து புள்ளி அஞ்சில் என்ன சொல்லுன்னு தெரியாமல் களத்தை விட்டு ஓடினாரு. இதெல்லாம் யதார்த்த உண்மை. இப்போ யா எந்தெந்த கட்சி யாருக்கு எப்படி இருக்குன்னு தெரியாதா? ஏங்க, ஜெயலலிதா தொண்ணூத்தாறில் நாங்கள் ஜெயலலிதாவை அடித்தோம்.
ம்.
ஜெயலலிதாவை அடிக்கல, ஜெயலலிதா கூட இருந்த ஆட்களை தான் அடித்தோம். ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராய ஆட்சி, கந்து வட்டிக்காரன் ஆட்சின்னு அடித்தோம்.
ம்.
பர்கூரில் உள்ள நாடார்கள் கூட ஜெயலலிதாவுக்கு எதிராக தான் ஓட்டு போட்டான். ஜெயலலிதா தோல்வி அடைஞ்சாங்க.
ம். ம்.
அதில் சரத்குமார் நாற்பத்தஞ்சு நாள் பிரச்சாரம் பண்ணது, அண்ணன் ரஜினிகாந்த் ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னது, அதான் top of the all. Plus ஐயா ஆர் எம் வீரப்பனுக்கு ஜானகிணி உருவம், ஐயா மூப்பனார் இருபது சதவீத வாக்குகளை எழுபத்தேழுலையும் எண்பத்தொம்போதுலையும் எடுத்ததெல்லாம் சேர்ந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து ஆட்சி இழக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அவங்க என்ன பார்க்குறாங்க, நாங்கள் ப்ளே பண்ணி ஜெயலலிதா வீழ்த்தினதை அவங்க உணர் உணர்றாங்க.
ம்.
இருபத்தாறில் ரெண்டாயிரத்தி ஆறில் சரத்குமார் வந்து ஆதரவாக போகிறாரு. அப்போ வன்னியரசு பேட்டியெல்லாம் வந்திருந்து ஜூனியர் ஒன்ல ஏன் பேட்டி வந்தது.
ம்.
அப்போ வந்து நடராஜன் வந்து நாடாருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் ஒரு பகையை உருவாக்குற மாதிரி சில பேட்டிகளை கொடுக்குறாரு.
ம்.
அப்போ நான் நடராஜனுக்கு சொல்கிறேன், இந்த ஆட்சி அகற்றணுங்கிறது நாடாரை விட தேவேந்திர குல வேளாளர்கள் தான் உறுதியாக இருக்காங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
சரத்குமார் அங்கே கூட்டணிக்கு ஜெயலலிதாவுக்கிட்ட கட்சியில் சேரும்போது நாடார்கள் உணர்வுக்கு எதிராக சரத்குமார் போகிறாரு.
ம்.
சரத்குமார் வந்து நாடார்களால் வந்து புறக்கணிக்கப்படுவாருங்கிற பேட்டியை நான் தெள்ள தெளிவாக சொன்னேன்.
ம்.
அப்பவும் நம்ம ஜெயலலிதாவை தோக்கடிக்கூடிய அரசியலை பண்ணோம். அப்போ வைகுண்டராஜன் இவர் நியூஸ் செவன் அதிபர் அப்படியே வாராரு.
ம்.
ஊர்லேருந்து வரும்போது சென்னையில் என்கிட்ட சொன்ன வார்த்தை, நேர்மையாக நாணயமாக சொன்ன வார்த்தை, அண்ணே நீங்கள் வந்து சிவந்தியாயத்தை நான் சரத்குமார் எல்லாத்தையும் வீழ்த்தி நாடார்கள் இப்படி தான் ஓட்டு போடுவீங்கன்னு தோக்கடிச்சு விட்டீங்களேனேன்னாரு. அண்ணே நான் தோக்கடிக்கலனே, கருத்து தோக்கடிச்சதுன்னே, அந்த கருத்து தான் தோக்கடிச்சதுன்னே, அந்த நாடார்கள்ட்ட அந்த கருத்தை உருவாக்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்குன்னு என் கண்ணன் தம்பி ஆர்எஸ்எஸ் கண்ணன் அவங்க முக்கிய காரணம், மர கோசல்ராம் இவங்கெல்லாம் காரணம்னு எல்லாத்தையுமே நான் சொன்னேன்.
ம். ம்.
அதுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் வந்து நாடார்களை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மனிதர்னு கள்ள இருக்கக்கூடிய ஜாதியை சொன்னாங்க.
ம்.
ஏன் சொன்னாங்கன்னா, இதே ரவீந்திரன் துரைசாமி மற்ற ஜாதிகளை ஜெயலலிதாவுக்கு ஜாதி அரசியலுக்கு எதிராக திருப்பிடுவான்னு அச்சப்பட்டு சொன்னாங்க.
ம்.
ரங்கராஜ் பாண்டே மனச்சாட்சி இருந்தா இந்த உண்மையை பேசுங்க, நீங்க மனச்சாட்சியற்றவராட்டு இருக்கக்கூடாது. இது உண்மைதானே? ஜெயலலிதாவை வீழ வச்சமில்ல நாங்க.
ம்.
அப்ப சி வி சண்முகம் அடிமையாக தான் இருந்தார்.
ம்.
சாட்சாத் சி வி சண்முகம் அடிமையாக தான் இருந்தார். எடப்பாடி பழனிசாமி பேச்சு மூச்சு இல்லாம தான் இருந்தார். வரலாறுங்க. இன்னைக்கு சி வி சண்முகம் அப்படியா இருக்கிறாரு? ஜெயலலிதா அப்படி சொல்லும்போது சிலேவரியா இருந்தவங்க தான் இவங்கெல்லாம்.
ம்.
இன்னைக்கு அவங்க யார் கட்சி? இன்னைக்கு மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயிலில் ரவிக்குமாருக்கு ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்க, உங்க எம்பி அவருக்கு ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்க.
ம்.
சோதரர் தொல் திருமா, யாரை ஏமாத்ததுக்கு பேசுறீங்க?
ம்.
அதிமுக இன்றைய தன்மை என்ன? சும்மா நாலு பேர் ஏசி ரூமில் இருந்துக்கிட்டு கிரவுண்டில் உள்ளதை மாற்றி பேசக்கூடாது.
ம்.
இன்னும் சொல்ல போனால் அந்த கிரவுண்டில் உள்ளவரும் விழுப்புரம் எம்பிக்கும் சிதம்பரம் எம்பிக்கும் நல்லாவே தெரியும்.
ம்.
இன்னும் பத்து வருஷம் அதிமுக கூட்டணி போய் அரசியலில் காலியாகக்கூடிய இதெல்லாம் செய்ய மாட்டார் தொல் திருமாவளவன். வளவன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே அவர்கிட்ட சொன்னேன், கே கே நகர் சரவணபவன் ஹோட்டலில் பார்த்தோம், பொருந்தா கூட்டணி ஆயிரும், எலி தவளை நட்பாயிரும்னு ஓப்பன் ஆட்டே சொன்னேன் சோதரட்ட.
ம்.
இப்பவும் சொல்கிறேன், அதிமுக திரு திருமாவளவன் கூட்டணின்னா ஓட் டிரான்ஸ்ஃபரிங் இருக்காது, தோல்வி அடைஞ்சு போவீங்க. பதினொன்றில் கிடைச்ச பதினொன்றில் கூட காட்டு மன்னார் கோயில்கிட்ட ஜெயிப்பாருன்னு சொன்னேன், சுத்தமாக வாஷ் அவுட்டு. அதே நிலைமை தான் வரும் சகோதரரே. நீங்கள் இந்த பாஜக எதிர்ப்பு அது இதெல்லாம் பேசிக்கிடுங்க, களம் வேற சகோதரரே, களம் இதுதான்.
ம்.
இவர் பாலகிருஷ்ணன் தோழர் தெளிவாக சொல்றாரு, பாமக டெபாசிட் இழக்கிறதுக்கும் பாஜக டெபாசிட் இழக்கிறதுக்கும் காரணம் கிராமம் கிராம பாமக ஆதரவு வன்னியர்கள் வந்து திருமாவளவனை தோக்கடிக்கிறதுக்கும் ரவிக்குமாரை தோக்கடிக்கிறதுக்கும் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தெளிவாக சொல்றாரு.
ம்.
களத்தை மறைச்சிக்கிட்டு ரங்கராஜ் பாண்டே பாணி அரசியலுக்கெல்லாம் துணை போகாதீங்க சோதரர் தொல் திருமாவளவர்களே. களம் இதுதான். பதினொன்னுல சொன்ன கேட்கல, மீண்டும் போனீங்கன்னா விளைவு உங்களுக்கு தான், நஷ்டம் உங்களுக்கு தான். பட் என்னன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை, அதுக்கான சான்சஸும் இல்லை.
ம்.
ஸோ அவர் seeman சொன்ன மாதிரி திமுக கூட்டணியிலே வின்னிங் கூட்டணியிலே அவர் தொடர்வார். அதில் இருக்கிறதான் திருமாவுக்கு லாபங்கிறத seeman என்கிட்ட பேசும்போதே சொன்னார். seeman திருமாவளவன் ஒன்றும் பெருசாக இதை பார்க்கல, அண்ணன் சப்பார்டினேட்டாக இருக்கார், அண்ணன் ஜெயித்துட்டு போறார், அதில் நமக்கு என்ன இருக்குது, நமக்கு டார்கெட்டு ஸ்டாலினும் எடப்பாடியும் தான்.
ம். ம்.
அந்த இடத்துல தான் seeman கருதுறார்.
புரியுதா? இது திருமாவளவன் மட்டும் சொல்லல, முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அவர்களுமே வந்து சொல்லியிருந்தாரு, அதிமுக கூட்டணியில் நாங்க ஓட்ட போட்டுட்டோம், இது வெறும் ஆரம்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதிமுக அதை விரும்புதில்ல, திருமாவளவன் அவர்கள் அதிமுக விரும்புது.
ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சதவீத பலம் கொண்ட ஒரு கட்சி கூட அதிமுக கூட்டணி சேராதுன்னு சொன்னது யாருங்க?
ம்.
யாருங்க சொன்னது? நான் தானங்க சொல்லி அடித்தேன்.
சொன்னாங்க. ம்.
என் சவுக்கு சங்கர் என்ன சொன்னார், நான் என்ன சொன்னேன்?
ம்.
கடைசியா என்ன நிலைமை வந்து ரங்கராஜ் பாண்டே என்ன சொன்னார்?
ம்.
நான் சவுக்கு சங்கர் சூப்பர் ஸ்டார், ரங்கராஜ் பாண்டே என்னோட ரீச் உள்ளவர். ஆனால் யாருக்கு கிரெடிபிலிட்டி இருக்கு?
ம்.
யார் சொன்னது பத்து கேட்டு கரெக்டாக வருது?
புரியுது.
புரியுதுலா தம்பி?
ம். புரியுது.
கடைசியா கேப்டன் விஜயகாந்த் சிம்பதிக்காக இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல துரத்தி விட்ட தேமுதிக ஒரு ஜாதிக்கு எப்படி இட ஒதுக்கி கொடுக்கலான்னு ஆணித்தரமாக கேட்டது.
ம்.
நீ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கூடுதல் இருந்தால் கூடுதலே கொடு, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
சிவி சண்முகத்துக்கு இப்போவே கேட்குறேன், கொடுத்தது தப்பியா?
ம். ம்.
நீங்கள் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதவராஜ குல மீனவர், இந்த சமூகங்களுக்கெல்லாம் நீங்கள் அநீதி பண்ணீங்க, நியாயத்தை பண்ணலை நீங்கள்.
ம்.
நான் அதில் வன்னியர் கொடுத்தது தப்புன்னு சொல்ல வரல. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நீங்கள் அதை கொடுத்துருக்கணும், பத்தரைக்கு மேலே கூட கொடுத்துருக்கலாம், No issues.
புரியுது. ம். ம்.
அப்போ நீங்கள் பிரேமலதா அம்மையார் தான் அன்னைக்கு ஒரு பெண் தலைவர் தான் ஆணித்தரமாக அது தப்புங்கிறத சொன்னார். அரசியல் விமர்சகராட்டு நானும் அதை தப்புங்கிற அடிப்படையில் நான் அந்த கருத்தை சொல்லியிருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில்.
ம். ம்.
அப்போ நீங்கள் தேமுதிக வேண்டான்னு ஒதுக்கி தள்ளினீங்க. அந்த தேமுதிகவுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தீங்க. இன்னைக்கு அவங்க மூணு சதவீத ஓட்டு வர எடுத்துட்டாங்க.
ம்.
அப்போ உங்கள்கிட்ட யாரும் அன்னைக்கு கூட்டணிக்கு வரலங்கிறது தானே உண்மை. உங்கள்கிட்ட யாரும் அன்னைக்கு கூட்டணிக்கு வரலங்கிறது தானே உண்மை நிலைமை.
ம்.
ஸோ இன்னைக்கு உங்கள்கிட்ட யார் கூட்டணிக்கு வாரா?
புரியுது.
உங்ககிட்ட இன்னைக்கு கூட்டணிக்கு வந்திருக்குது பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கெடுத்த
பாஜக.
பாஜக வந்திருக்காங்க.
ம்.
அமித்ஷா உங்களை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிட்டாரு சொல்லிட்டார்.
ம். ம்.
நீங்களும் முபாரக் தவிர யாரும் உங்கள்கிட்ட கூட்டணியில் இல்லைன்னு போய் சேர்ந்திருக்கிறீங்க.
ம்.
இருபத்தி நாலுல உங்கள்கிட்ட பாஜக இல்லை, சரிதானா?
ம்.
ஒரு சதவீத வாக்கு பலம் கொண்ட ஒருத்தர் கூட எடப்பாடி கிட்டே வரலையே. சகோதரர் தொல் திருமா அவர்களே, எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு நீங்களே போகல. யாருக்கிட்ட சொல்றீங்க?
ஆமா, இருபத்தி நாலுல பாமகவும் இல்லை, பாஜகவும் இல்லை.
ஏன் ஏன் போகல?
ம்.
நீங்க போயிருக்கலாமே, அஞ்சு சீட்டு வாங்கிட்டு போயிருக்கலாமே. போனா தேராது, எலி தவளை நட்பாயிரும். ஒரு பெரிய வன்னியர் கட்சி கூட பறையர் சமூகத்தை முன்னிறுத்தக்கூடிய சகோதரர் தொல் திருமா எல்லா மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு, அது வேற விஷயம்.
ம்.
கட்சி போச்சுன்னா அது பொருந்தா கூட்டணி ஆகி பத்து வருஷம் அரசியல் பேருன்னு நீங்களே போகல. சும்மா நீங்க ஒரு உடச்சிக்கிட்டு seeman வளர்ந்து வராரு, பிராண்டி விசிக்கிக்காக திமுக அண்ணா திமுக இருக்காது, கள் விவசாயிகளுக்காக ஒரு பிராமணர் விவசாயி அரை ஏக்கர் இருந்தாலும் சரி, முஸ்லீம் விவசாயி அரை ஏக்கர் இருந்தாலும் சரி, கல்லால் அவங்க வருமானம் டபுள் ஆகும் டபுள் ஆகும்.
ம்.
அதுக்காக சீமானுக்காரன்னு சொல்லும்போது திமுக அண்ணா திமுகங்கிற ஒரு அரசியலை பெர்பச்சுவேட் பண்றதுக்கு உங்க சுயநலத்துக்கு களத்தில் இல்லாத ஒன்றை சொல்றீங்க. seeman தெளிவாக சொல்றாரு, எங்க அண்ணன் திருமா ஒன்றும் விஜய்கிட்ட பலம் நிரூபிக்காத விஜய்கிட்ட போக மாட்டார், அவர் திமுக அணியில் தான் இருப்பாருங்கிறத என்கிட்டையும் சொன்னார், ஓப்பன் ஆட்டும் சொன்னார்.
ம்.
தம்பி பலம் நிரூபிக்காதவங்க கூட யாரும் கூட்டணிக்கு வர மாட்டாங்க, விஜயகாந்த் கூட மக்கள் நல கூட்டணி வச்சா கூட அவர் எட்டு பத்து அஞ்சு எண்ணி ஓட்டை நிரூபிச்சார்னு சொல்லி அதுதான் இன்னைக்கு நிற்குது.
ம். ம்.
அப்போ நீங்க ஒரு பெர்செப்ஷனை ராங்காக கிரியேட் பண்றீங்க.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.